விவசாய பெருமக்கள் கலந்து கொள்ள ஒரு நல்ல நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்து இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து குத்துவிளக்கேற்றி நிகழ்ச்சியை துவக்கி வைத்து விழா சிறப்பு பேரமையை செய்துள்ளோம். மிக குறிப்பாக ஒரு வேளாண் பெருங்குடி மக்களுக்கு தென்னை சார்ந்த அந்த குறிப்புகள் எல்லாம் நல்லா சீனியர்ஸ்லாம் வந்திருக்காங்க. ப்ரொஃபஸர் ராஜமாணிக்கம் நல்லா பேசுவாங்க, எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க, ஒரு நல்லா இன்ட்ராக்டிவாக நம்ம கேள்விகளுக்கு பதில் சொல்லுவார் ப்ரொஃபஸர் ராஜமாணிக்கம். அறவழி சார் இருக்காங்க, ரீஜனல் டைரக்டர் சென்னை.
மாநில தோட்டக்கலை மூலம் வளர்ச்சி திட்டங்கள், ஏற்கனவே சொன்ன கலைஞரின் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டம், முதலமைச்சரின் மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போம் என்கிற திட்டம், இன்றைக்கு இந்த இந்த திட்டங்கள்லாம் இன்றைக்கு செயல்படுத்தப்படுகிறது. அதே போல கடந்த முறை நம்முடைய மாண்புமிகு கடந்த ஆண்டு மாண்புமிகு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு நமக்கு தென்னை பயிரை பாதுகாப்பதற்கான பல்வேறு அரசினுடைய நம்முடைய கோவை வேளாண் பல்கலைக்கழகத்தின் மூலமாகவும், அதே போல் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கிற நம்முடைய நம்முடைய முதன் முதலே பொங்கலூர் ஊராட்சி ஒன்றியத்தில் தான், இதே ஒன்றியத்திலே தான் ஆட்சிபாளையம் பகுதியில் அன்றைக்கு அந்த முகாம் துவங்கியது. அதுக்கு பிறகு சென்னிமலை பகுதி, ஒரு ஈரோடு மாவட்டம் சென்னிமலை பகுதியில், அதுக்கு பிறகு காங்கேய புத்தகத்தை அந்த கையேட்டை நம்முடைய மாண்புமிகு வேளாண்மை துறை வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் அவர்கள் வெளியிட்டார்கள். அதை நம்முடைய மாண்புமிகு ஊரக மற்றும் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்துறை அமைச்சர்.
பாருங்க, தென்னம்பிள்ளை பின்னாடி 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 போமா. நெக்ஸ்ட் பேக் பேக் பேக். இலை பச்சையா இருக்கு, ஆனா நடுவுல இருக்க இலை பாருங்க மஞ்சளாகி காஞ்சு போச்சு. நெக்ஸ்ட் போங்க. இது பாருங்க, குருத்து அழுகி. தென்னை மரத்துல.